பிசி எக்ஸாம் பண்ணி எடுத்து அந்த மாடலில் தான் வந்து கவர் ஆயிருக்கே கிட்டத்தட்ட தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது கேள்விகளும் ஜென்ரல் ஸ்டடிஸ் நூறு கேள்விகளும் இருக்கு பார்த்துக்கோங்க ஸோ ஈஸி இது வந்து ஒரு பி டைப் கொஷின் பேப்பருக்கானது பி டைப் கொஸ்டின் பேப்பர் ஸோ எல்லாமே ஈஸியா இருந்துச்சு என்னை பொறுத்தவரைக்கும் டக்கு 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 மார்க் பண்ற மாதிரி இருந்துச்சு ஜிஎஸ்லாம் சொல்லவே வேணாம் ஜிஎஸ்ல செம்ம ஈஸி கொஷின் பேப்பர் ஓகேவா பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ் கூட ஓரளவுக்கு யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு அடிச்சு தள்ளலாம் சயின்ஸ் தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்ததே தவிர மற்றதெல்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்தது ஸோ எல்லாத்துக்கான ஆன்சருக்கையே கம்பைன் பண்ணி நாங்கள் லிங்காக இந்த கொஸ்டின் பேப்பரோடைய பிடிஎஃப் லிங்காக நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கோம் ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க மறக்காமல் டவுன்லோட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள் நம்ம வேணாம் நம்ம எழுதக்கூடிய ஒரு ஒரு எக்ஸாம்ஸ்லையுமே நம்ம ரீ செக் இருக்கோம் இப்போ நான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு தான் சார் நான் பிப்பேர் பண்ணிட்டுருக்கேன் அதை சும்மா போய் எழுதிட்டு வந்தேன் கூட சும்மா எழுதிட்டு வந்தால் கூட இதுதான் உங்க எவ்வளோ படிச்சிருக்கேன் உனக்கு எவ்வளோ ஞாபகம் வந்துருக்குறத ரீ செக் பண்ணுற இருக்கும் ஆப் கொஷின்ஸ் எல்லாம் கூட இருந்தது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி ஸோ பார்த்து நல்லபடியாக பண்ணுங்க ஒரு எக்ஸாமுக்கான ஒரு அடுத்த எக்ஸாம்ஸ் நீங்கள் போயிட்டு இன்னும் எப்படி ஸ்ட்ராங்காக போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது தான் இது உங்களுக்கு வலியுறுத்தும் ஓகேவா ஸோ நல்லபடியாக பார்த்துட்டு அட்டென்ட் பண்ணுங்க இணைந்திருங்க தொடர்ந்து தேங்க் யூ